Maareesan திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாளையங்கோட்டை சிறையிலிருந்து வெளியே வரக்கூடிய தயாளன், அதாவது ஃபஹத் ஃபாசில், மறுபடியும் தன்னுடைய திருட்டு தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. வேலாயுதம் வடிவேலு. ஸோ வடிவேலு வீட்டில் தன்னுடைய கைவரிசையை காட்ட வரக்கூடும் போது கையில விலங்கோட அவர் கட்டப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. எனக்கு அல்சைமர் நோய் இருக்குப்பா, அதாவது ஞாபக மறதி நோய் இருக்கிறதால என்னுடைய பையன் இப்படி என்னை கட்டி போட்டு வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு வடிவேலு. என் பேங்க் அக்கௌண்ட்ல நிறைய பணம் இருக்கு, நீ என்னை வெளியே கூட்டிட்டு போனேன்னா உனக்கு கொஞ்சம் பணம் தரேன் அப்படின்றதும் வடிவேலு கிட்ட இருக்கக்கூடிய மொத்த பணத்தையும் ஆட்டையை போட ஃபஹத் ஃபாசில் தன்னுடைய பைக்ல அழைச்சிட்டு போறாரு. உண்மையிலேயே வடிவேலு யாரு, ஃபஹத் ஃபாசில் யாரு என்கிற ட்விஸ்டுகளோட இரண்டாம் பாதியில கதை ஆரம்பிக்க படம் சூடு பிடிக்குது. சரியான ட்விஸ்டுகளை வச்சு சில கருத்துக்களையும் சொல்லி படத்தை கச்சிதமா இவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. மாமன்னன் படத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் நல்லாவே வந்திருக்கு. அந்த படத்துக்கு அப்புறமா மீண்டும் காமெடியனான சுந்தர் சி கேங்ஸ்டர் படத்துல வடிவேலு விதவிதமான கெட்டப்புகளை நடித்தாலும் ரசிகர்கள் அவரை ரொம்ப பெருசாக ரசிக்கல. ஆனால் அவர் இப்படி யதார்த்தமான நடிப்புக்கு தீனி போடும் கதைகளை பார்க்கறதுக்கே ரசிகர்கள் விரும்புகிறாங்க. ஃபஹத் ஃபாசிலோடு சேர்ந்து வடிவேலு படத்துல ஆரம்பம் முதல் கடைசி வரை தன்னுடைய நடிப்பால சிக்ஸர் அடிச்சிருக்கிறாருன்னே சொல்லலாம். யதார்த்தமா ஏடிஎம்க்கு போனதுக்கு அப்புறமா ஞாபக மறதியால ஏடிஎம் பின்ன தவறா போடும் இடங்கள், ஃபஹத் ஃபாசிலை தன்னுடைய மகனாகவே பார்க்க அவருக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம் எல்லாவுமே கச்சிதமா பண்ணியிருக்கிறாரு வடிவேலு. ஃபஹத் ஃபாசிலும் சும்மா இல்லைங்க. வேட்டையின் படத்தை தொடர்ந்து இந்த படத்திலும் அவருக்கு திருடன் கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் பாருங்களேன், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்லவன் அப்பப்போ எட்டி பார்க்க வரா, நம்ம வேலையை முடிச்சுட்டு கிளம்புவோம் அப்படின்ற விதத்திலே வந்து டோட்டலாக வந்து ஃபஹத் ஃபாசில் அவரோட நடிப்பால் மக்களை கட்டி போட்டிருக்கிறாரு. முதல் பாதியில் டிராவல் படமாக போகக்கூடிய இடங்களிலும் செகண்ட் ஹாஃபில் கதையே மாறக்கூடிய இடத்திலும் ஃபஹத் ஃபாசில் பக்காவாக ஸ்கோர் பண்ணியிருக்கிறார். மேக்சிமம் இவங்க ரெண்டு பேரை வச்சுமே இந்த படம் நகர்ந்துட்டு வருது. இருந்தாலும் பாருங்களேன், போர் அடிக்கல. யுவன் சங்கர் ராஜாவோட இசை படத்துக்கு பலம் சேர்த்து இருக்குது. நிறைய இடத்துல த்ரில்லராக வரக்கூடிய அந்த ஃபீலில் வரக்கூடிய இசையும் சரி, வருடலான இடங்களை இசையும் சரி நல்லாவே இருக்கு. யுவ இளையராஜா சாரோட பாடல் வந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த படத்துல எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா மியூசிக்கே யுவன் சங்கர் ராஜா தானே, பையன்கிட்ட போய் என்ன பிரச்சனை பண்ணிட போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிட்டு வராங்க. ஸோ அவரையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மனைவியாக வரக்கூடிய சித்தாரா, தயாரிப்பாளர் தேனப்பன், கோவை சரளா இவங்கெல்லாம் குறைந்த கதாபாத்திரங்களாகவே இருந்தாலும் கூட இந்த படத்துல ஆழமான அழுத்தமான நிறைய விஷயங்களை இதுல சொல்லியிருக்கிறது ப்ளஸ்ன்னு சொல்லலாம். மாரீசன் படத்துல குறைகள் என்று சொல்லும் அளவுக்கு பெருசா எதுவுமே இல்லை. ஒரு சில குறைகள் இருக்க தான் செய்யுது.
வடிவேலுக்கு சில இடத்துல மேக்கப்லாம் கூட ஒரு சில இடத்துல கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் படத்துக்கு உயிரோட்டமே இருக்கு, ஆனாலும் கொஞ்சம் வளவலன்னு இருக்கிற மாதிரியே இருக்குது. நிறைய பேர் இந்த கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. இன்வெஸ்டிகேஷன் கதையாக இந்த படம் மாறும் இடத்துல அந்த காட்சியிலும் கூடுதல் கவனம் செலுத்திருக்கலாம் அப்படின்ற எண்ணமும் வருது. ஸோ படமாக பார்த்தா மாரீசன் கண்டிப்பாக திரையரங்குகளை போய் நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் கிளியர் ஆகும். ஆனாலும் கொஞ்சம் பொறுமை இருந்தால் தான் இதோட கருத்துக்களை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ மறக்காமல் பொறுமையாக போய் பாருங்கள் இந்த படத்தை.